வானிலையில் சில அதிரடி மாற்றங்கள் வரக்கூடிய நாட்கள்ல இருக்கும். எல்லா நாளுமே இதே மாதிரி பனிப்பொழிவு இருந்துகிட்டே இருக்குமானா கண்டிப்பா இருக்காதுங்க. கண்டிப்பா ஒரு நாள் ஒரு நாள் மழை வரதான் போகுது. அது எந்த நாள் மழையினுடைய தீவிரம் அப்படிங்கிறத நம்ம பார்க்க போகிறோம். ஏன்னா இன்னும் நான் சில தேதிகள் நமக்கு வந்து கூடுதலாக நம்ம சொல்ல போறோம். வெறும் மாத இறுதி மட்டும் இல்லை, ஜனவரி மாதத்துல வரக்கூடிய மழை தேதிகளையும் கொஞ்சம் நம்ம சேர்த்து வந்து அறிவிக்க போகிறோம். ஏற்கனவே கடந்த சில நாட்களாக இரண்டு நாட்கள் அல்லது மூன்று நாட்கள் மட்டும் மழை என்று நம்ம சொல்லியிருந்தோம். இப்போ இன்னும் கூடுதலாக சில நாட்கள் மழை வருவதற்கான சாதகமான சூழ்நிலை ஏற்பட்டிருக்கு. கண்டிப்பா எந்தெந்த மாவட்டங்கள்ல எப்பொழுது எந்த தேதிகள்ல மழை வரும், இன்னும் பனிப்பொழிவு இதே மாதிரி எத்தனை நாட்களுக்கு நீடிக்கும், அடுத்து நமக்கு வெயில் தாக்கம் எப்போ நம்ம தமிழ்நாட்டில், ஏன்னா இப்போ குளிர்காலம் முடிய போகுது, இன்னும் ஒரு மாசம்தான், ஜனவரி மாதம் வரைக்கும் தான் குளிர்லாம் இருக்கும். அதுக்கப்புறம் முடிஞ்சு போச்சுன்னா கோடை காலத்தை நோக்கி நம்ம போயிட்டு இருக்கிறோம். அடுத்த வருஷம் வரக்கூடிய கோடை காலம் எப்படி இருக்கும், இந்த கோடை காலங்கள்ல வரக்கூடிய மழை பருவமழையை விட அதிகமா இருக்குமா அப்படிங்கிறதெல்லாம் நிச்சயமா நம்ம தொடர்ந்து ஒவ்வொரு நாளும் பார்க்க போகிறோம். வரக்கூடிய கோடை காலங்களை எப்படி நம்ம சமாளிக்கிறது, எந்த அளவுக்கு வெப்பநிலை பொறுத்த வரைக்கும் இருக்க போகுது என்பதையும் நிச்சயமா நம்ம சொல்றோம். நீங்க ஒண்ணு பண்ணுங்க, மறக்காம நம்ம சேனல் வந்து லைக் பண்ணுங்க. யாரெல்லாம் இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணாம இருக்கீங்களோ மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. தொடர்ந்து வந்து பார்த்தீங்க அப்படின்னா நம்ம சேனல் டிஸ்கிரிப்ஷன்ல உங்களுக்கு நம்ம ஸ்டோர் லிங்க் கொடுத்துருக்குறோம். பொருட்கள் வந்து எழுபது சதவீதம் முதல் தொண்ணூறு சதவீதம் வரைக்கும் நிறைய டிஸ்கவுண்ட் போயிட்டு இருக்கு. நிறைய பேர் school bag, lunch bag, water bottle, flask, water heater, refrigerator, washing machine ஏகப்பட்ட பொருள் வாங்கி பர்ச்சேஸ் பண்ணியிருக்கிறாங்க. ஸோ உங்களுக்கு வந்து ஸ்டோர் லிங்க் வந்து டிஸ்கிரிப்ஷனில் இருக்கும். அப்படின்னா நம்ம சேனலில் ஸ்டோருன்னு சொல்லி ஒரு ஆப்ஷன் இருக்கும், அதுலேயும் நீங்கள் பார்த்து பயன்பெறலாம். மறக்காமல் வாங்கி பயன்பெறுங்க. கனமழை வந்து பொறுத்தவரை தமிழகத்தில் படிப்படியாக வருகிற நாட்கள்ல அதிகரிக்க வாய்ப்பு. பனிப்பொழிவு ஒரு பக்கம் நமக்கு வந்து அதிகாலை நேரத்துல தீவிரமாகி வரக்கூடிய இந்த சூழ்நிலையில் மிக கனமழை கூட இந்த ஜனவரி மாதத்துல வந்து எதிர்பார்க்க முடியும் அடுத்த மாதங்கள்ல. அப்ப இந்த மாதத்துல ஏதாவது மழை இருக்கா அப்படிங்கிறதையும் இப்ப நம்ம பார்க்கலாம். இப்போ தேதிகள் குறிச்சிக்கோங்க, எந்தெந்த தேதிகள்ல நமக்கு மழை வரும் அப்படின்னு சொல்லி. டிசம்பர் முப்பது மற்றும் முப்பத்தி ஒன்று ஆகிய தேதிகளில் கடலோரங்களில் மட்டும் பரவலாக கனமழை வந்து பெய்யும். மிதமான மழை அல்லது கனமழையாக வந்து எதிர்பார்க்கலாம். அந்த கடலோரங்கள்னா எல்லா கடலோரத்திலுமே கிடையாது, ஒரு சில இடங்கள் மட்டும். குறிப்பா இப்ப சென்னையில இருந்து நீங்க கடலூர் வரைக்கும் எடுத்துக்கிட்டீங்கன்னா லேசான மற்றும் மிதமான மழையாக முப்பது முப்பத்தி ஒன்றுல வந்து எதிர்பார்க்க முடியும். டெல்டாவில் சற்று வலுவான மழையா இருக்கும். நாகை, திருவாரூர், தஞ்சாவூர்ல, அதே மாதிரி புதுக்கோட்டை பக்கம், தென் மாவட்டத்தினுடைய கடலோர பகுதிகளில் சில இடங்கள்ல பரவலாக நமக்கு மழைக்கான வாய்ப்புகள் அப்படிங்கிறது எதிர்பார்க்க முடியும். தென் மாவட்டத்தினுடைய கடலோர பகுதிகளில் இங்கெல்லாம் நமக்கு மழை பொழிவானது கணிசமாக உண்டு.
முப்பது முப்பத்தி ஒன்று தேதிகளில் நம்ம டெல்டாவில் ஆரம்பித்து தென் மாவட்டங்கள் கடலோரங்கள் வரைக்கும் சில இடங்களில் கனமழையும், சென்னை முதல் கடலூர் வரை இருக்கக்கூடிய வட தமிழக கடலோர பகுதிகளான இந்த இடங்கள்ல லேசான மற்றும் மிதமான மழை மட்டும் அறிவிக்கிற தேதிகளில் எதிர்பார்க்கலாம். அதே மாதிரி ஜனவரி ஏழு, எட்டு, ஒன்பது தேதிகளிலும் பரவலாக தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய அநேக மாவட்டங்களில் மிதமான மழையும் சில இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா கனமழையுமே வந்து பரவலாக பதிவாகிறதுக்கான வாய்ப்பு இருக்கு. ஜனவரி முதல் வாரத்திலும் பாருங்க, ஒரு நான்கு நாட்கள் ஐந்து நாட்கள் ஓய்வு கொடுத்துட்டு மறுபடியும் ஒரு இரண்டு மூன்று நாட்கள் மழை பெய்யும், மறுபடியும் ஓய்வு கொடுத்து பொங்கல் முடிந்தவுடன் இன்னொரு மழைக்கான வாய்ப்பு, அடுத்த சுற்று மழைக்கான வாய்ப்புகள் பொங்கல் முடிந்தவுடன் மறுபடியும் நமக்கு நிறைய மாவட்டங்கள்ல மழை பெய்ய ஆரம்பிக்கும். இந்த மழை வந்ததுக்கு அப்புறம் நமக்கு வந்து குறிப்பா நமக்கு பனிப்பொழிவுங்கிறது குறைய ஆரம்பிச்சிடும். எப்போ நமக்கு வந்து மழை வாய்ப்பு வந்து தமிழ்நாட்டில் வந்து தீவிரமாக ஆரம்பிக்குதோ படிப்படியாக பனிப்பொழியினுடைய தாக்கமும் கொஞ்சம் கொஞ்சம் குறைய ஆரம்பிச்சிடும். அதனால இந்த ஜனவரி மாதம் பொங்கல் நாட்கள் வரைக்கும் அதிகபட்சம் பனிப்பொழிவு நீடிக்கும் என்ற எதிர்பார்ப்பு இருக்கு. ஜனவரி இருபது இருபத்தஞ்சுக்கு அப்புறம் நமக்கு வந்து பனிப்பொழிவெல்லாம் கொஞ்சம் கொஞ்சமாக குறைய ஆரம்பிச்சிடும். பிப்ரவரி இரண்டாவது வாரம் வரைக்கும் அதிகபட்சம் எதிர்பார்க்கலாம் சில மாவட்டங்கள்ல. அப்புறம் நம்ம வந்து மார்ச் முதல் வாரங்கள், ஏப்ரல், மே எல்லாமே ஒரு கோடை காலத்தை நோக்கி தான் நம்ம போயிட்டு இருக்கிறோம். ஆனால் அடுத்த வருஷம் பொறுத்த வரைக்கும் மிக மோசமான வெப்ப அலை பொறுத்தவரை கண்டிப்பாக இருக்கும். இது வெறும் சாதாரண ஒரு கோடை காலமாக இனி வருகிற வருஷம் இருக்காது. போன வருஷத்தை விட, அதாவது இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஆகட்டும் இரண்டாயிரத்தி இருபத்தி மூணு ஆகட்டும், ஒவ்வொரு வருஷத்தையும் நீங்க வந்து ஒப்பிட்டு பார்க்கும்போது ஒவ்வொரு வருஷங்களுமே வெப்பநிலை பொறுத்தவரை அதிகமாயிட்டே தான் இருக்கே தவிர குறைஞ்ச சூழ்நிலை இல்லை. அதே போலதான் அடுத்து வரக்கூடிய ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறிலும் பகல் நேர வெப்பநிலை பொறுத்த வரைக்கும் இயல்பிலிருந்து கூடுதலாக பதிவாகும். இப்ப எப்படி நம்ம பனிப்பொழிவு வந்து இயல்பிலிருந்து குறைவான வெப்பநிலை நம்ம சொல்லிட்டு இருக்கோமோ அதே மாதிரி கோடை காலத்துல இயல்பிலிருந்து அதிகமான வெப்பநிலை இரண்டு டிகிரி செல்சியஸ் மூணு டிகிரி செல்சியஸ் அப்படிங்கிறத நம்ம வந்து சொல்லதான் போகிறோம். அந்த அளவுக்கு வெயிலுடைய தாக்கம் இன்னொரு பக்கம் வரக்கூடிய வருஷம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல கோடை காலம் இன்னொரு பக்கம் மிக மோசமா இருக்கு. இது இந்த கோடை காலம் எல்லாம் ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி இந்த குளிர்காலங்கள்ல அதிகாலையில பனிப்பொழிவா இருந்தாலும் அவ்வப்போது நமக்கு டிசம்பர் இறுதி மற்றும் ஜனவரி முதல் வாரத்துல சில நேரங்கள்ல பரவலாக மிதமான மழை மற்றும் கனமழையாக பதிவாகிட்டு போகும். தமிழகத்தில் டிசம்பர் இறுதியிலும் ஜனவரி முதல் வாரத்திலும் பலத்த மழை கண்டிப்பா நமக்கு வந்து தீவிரமடையும். அதுல எந்த மாற்று கருத்தும் இல்லை. ஆனா அது வந்து நூறு சதவீதம் எல்லா மாவட்டத்துக்குமே வருமானா அதுவும் கிடையாதுங்க. ஏன்னா வேலூர், திருப்பத்தூர், ராணிப்பேட்டை, திருவண்ணாமலைலாம் ஒவ்வொரு நாளும் குளிர்ல நடுங்கிட்டு இருக்காங்க. எங்க பார்த்தாலுமே நீங்க போய் சென்னையில இருக்கிற அதே குளிர் வேலூர்ல இருக்கானா கண்டிப்பா கிடையாதுங்க. கிருஷ்ணகிரி மாவட்டத்திலையும் ஒசூர் போன்ற இடங்கள்ல மிக தீவிரமான பனிப்பொழிவு அதிகாலையில வெறும் பதினேழு டிகிரி செல்சியஸ், பதினாறு டிகிரி செல்சியஸ், பதினெட்டு டிகிரி செல்சியஸ்னு அங்க வெப்பநிலை பொறுத்த வரைக்கும் பதிவாகிட்டு இருக்கு. ஒரு தீவிரமான பனிப்பொழிவா தான் உள் மாவட்டத்துல பாக்குறோமே தவிர சும்மா இந்த கடலோர மாவட்டத்துல இந்த விழுப்புரம் கடலூர்ல இருக்கிற அதே பனிப்பொழிவு உள் மாவட்டத்துல கிடையாது. நிறைய இடங்கள்ல வேறுபட்டு இருக்கு. தமிழ்நாட்டுல நிறைய மாவட்டங்கள் இருக்கு. அதுல ஒவ்வொரு மாவட்டமும் ஒவ்வொரு மாதிரியான பனிப்பொழிவை நம்ம பார்க்கிறோம். அதை வெப்பநிலை பொறுத்த வரைக்கும் மாறுது. இதுவே நீங்க கொடைக்கானல், நீலகிரி, வால்பாறை, சோலையார் பக்கம் போனீங்கன்னா பத்து டிகிரி செல்சியஸுக்கும் குறைவான வெப்பநிலை பதிவாகிரும் போல. ஏன்னா அந்த அளவுக்கு அங்கேயும் குளிருடைய தாக்கம் ரொம்ப அதிகமா இருக்கு. தமிழக கர்நாடக எல்லையோர பகுதிகள், தமிழக ஆந்திர எல்லையோர பகுதிகள்லாம் நிச்சயமாக சொல்றோம் குளிர் ரொம்ப அதிகமாக தான் இருக்கும். தமிழக கேரள எல்லையோர பகுதிகளை விட இங்க இந்த இரண்டு பகுதிகளும் நமக்கு வந்து அதிக மழை வாய்ப்பு மற்றும் பனிப்பொழிவாகவே எதிர்பார்க்க முடியும். ஆகவே ஒரு தொடர் மழை வாய்ப்பு மற்றும் பனிப்பொழிவாக எதிர்பார்க்க முடியும் நண்பர்களே. தமிழகத்தில் பொங்கல் பண்டிகை வருவதற்கு முன்பதாகவும் தீவிரமான மழை பொழிவு வந்து பதிவாகும். இந்த பொங்கல் பண்டிகை வரைக்கும் தான் இந்த மாதிரி கொஞ்சம் கொஞ்சம் விட்டு விட்டு நமக்கு மழை வாய்ப்புகள் மழை பொழிவாக அவ்வப்போது சில சமயங்கள்ல இருக்கும். பொங்கல் பண்டிகை முடிஞ்சவுடன் மழையும் இருக்காது, பனிப்பொழிவும் சேர்ந்து இருக்காது. ஏன்னா அதுதான் நம்ம சொல்ல போகிறோம். பனிப்பொழிவும் சேர்ந்து குறைய ஆரம்பிச்சிடும். ஏன்னா இத்தனை நாட்கள் வெறும் பனிப்பொழிவாவது இருந்துட்டு இருந்தது. இப்போ அதுவுமே நமக்கு இந்த பொங்கல் நாட்கள் முடிந்தவுடன் வடகிழக்கு பருவக்காற்று, அந்த காற்றுடைய திசையே நமக்கு வந்து அப்படியே மொத்தமா மாறுவதற்கான சாதகமான சூழ்நிலை ஏற்படும். இந்த பனிப்பொழிவினுடைய தாக்கமும் படிப்படியாக முடிவுக்கு வருவதற்கான வாய்ப்புகளும் நிச்சயம் எதிர்பார்க்கலாம். அப்போ நமக்கு எத்தனை நாட்கள் இந்த பனிப்பொழிவு இருக்கும்? அதிகாலை நேரத்தில் பனிப்பொழிவு தீவிரமும் அதிகரிக்கும். எப்போனா இந்த பொங்கல் நாட்கள் வர வரைக்கும் தான் அதிகாலை நேரத்துல பனிப்பொழிவு பொறுத்த வரைக்கும் நமக்கு வந்து தீவிரமாக ஆரம்பிக்கும். அதுக்கப்புறம் நான் தீவிரமாக இருக்கும். அதன் பிறகு இந்த பொங்கல் முடிந்து பிப்ரவரிலாம் தொடங்கியாச்சு அப்படின்னா நமக்கு மழை வாய்ப்பு அப்படிங்கிறது ரொம்பவே குறைவாக பதிவாக ஆரம்பிக்கும். சில இடங்கள்ல கனமழையாக, சில இடத்துல வந்து மிதமான மழையாக நமக்கு எல்லாம் பதிவாகி இந்த பொங்கல் நாட்களுக்குள்ள நமக்கு மழை பெய்து ஓய்வடைந்து அதுக்கப்புறம் பிப்ரவரி மற்றும் மார்ச் மாதங்கள்ல வெயிலுடைய தாக்கம் கணிசமாக அதிகரிக்க ஆரம்பிக்கும். நண்பர்களே, நீங்க மறக்காம ஒரு லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணி தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்க. துல்லியமான வானிலை அறிக்கை பெற்றுக்கொள்ளுங்க. இனி வருகிற நாட்கள் மழை வாய்ப்புகள் மற்றும் குளிருடைய தாக்கம் எப்படி இருக்கும் அப்படிங்கிறத பார்த்தோம். நம்ம சேனல்ல ஸ்டோர்னு சொல்லி ஒரு ஆப்ஷன் இருக்கும். அந்த ஸ்டோர் ஆப்ஷன் நீங்க போனீங்க அப்படின்னா உங்களுக்கு லிங்க் இருக்கும். அந்த லிங்கை மறக்காம கிளிக் பண்ணி ப்ராடக்ட் வந்து நீங்க பர்ச்சேஸ் பண்ணிக்கோங்க. சில இடத்துல வந்து நிறைய பேர் வந்து டிஸ்கவுண்ட் வந்து அதிகமாக இருந்ததுன்னு சொல்லியிருந்தீங்க. அதுதான், நீங்கள் அதை கிளிக் பண்ணி உள்ளே போய் பார்த்தீங்கன்னா எல்லா பொருட்களுடைய விலையுமே வந்து உங்களுக்கு வந்து குறைக்கப்பட்டிருக்கும். அதனால தொடர்ந்து நீங்கள் ஸ்டோர் லிங்க்கை நீங்கள் பயன்படுத்தி நீங்கள் மறக்காமல் ப்ராடக்ட் எல்லாம் பர்ச்சேஸ் பண்ணிக்கோங்க. இந்த புத்தாண்டு சலுகைகளையும் நீங்கள் சிறப்பாக பயன்பெற்றுக்கொள்ளும் நண்பர்களே.